பேரை மாற்றிட்டார். தரிசனமானார், சொல்லிட்டார், உன் மனைவி பேர் இது, உன் பேர் இது, சாரா இல்லை சாராள், ஆபிராம் இல்லை ஆபிரகாம் அப்படின்னு சேர்த்துட்டார். இந்த பேரை பற்றி அப்புறம் இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன், ஆனால் இன்றைக்கி இதில் முடிப்போம். மாற்றிட்டார். வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து சொல்கிறான், பேரை நான் மாற்றிக்கலான் இருக்கிறேன், இனிமேல் வேற பேர். உடனே கடகடன்னு டென்ட்லெல்லாம் பேச்சு நடக்குது, என்ன பேரை மாத்துறேன்றாரு. அவன் இதுதான் நம்ம ஊர் மாதிரி தானே, ஈஸ்டர்ன் கல்ச்சர், கிழக்கத்திய கலாச்சாரம், ஏன் பேரை மாத்துறாரு? ஒருத்தன் சொல்கிறான், ஆமாம் அந்த பேரே பிரச்சனை தான், அதனால தான் பாவம் அவருக்கு பிரச்சனையாக இருந்தது இத்தனை வருஷமா. அநேகருக்கு தகப்பன் அநேகருக்கு தகப்பன் பேர் வச்சுட்டு ஒரே ஒரு பிள்ளைய வச்சிருக்கிறாரு. 86 வயசு, இனிமேல் பிறக்கிறதுக்கு சான்ஸும் கிடையாது, அதனால தான் பேரை மாற்றிக்கிறார் போல இருக்குது. வேற ஏதாவது பொதுவான பேர் வச்சுக்குவார், இந்த அநேகருக்கு தகப்பன்ற பேரை ஒழிச்சிடலான்னு பார்க்குறாரு போல இருக்குது, அதே அவருக்கு வெக்கக்கேடாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிறானுங்க. பேசிகிட்டு இருந்தா பிரேக்கிங் நியூஸ் வருது. இப்போ சொல்கிறாரு, என்ன பேர் வைக்கிறேன்னு சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம் அறிவிப்பு, இன்னையிலிருந்து என் பேர் ஆபிராம் இல்லை ஆபிரகாம். ஆபிராம்னா அநேகருக்கு தகப்பன், ஆபிரகாம்னா ஜன திரளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்றான். அந்த பேரை அவன் தனக்குன்னு ஏற்றுக்கொண்டவுடன் அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தரை பர்சுவேட் பண்ண பார்த்தான், கர்த்தரை கன்வின்ஸ் பண்ண பார்த்தான். வேணாம் ஆண்டவர் விட்டுரும், இஸ்மாயில் இருந்துட்டு போட்டோன்றான். கர்த்தர் முடியாதுன்றார், கிளீனா முடியாது, ஈசாக்கு பிறந்தே ஆகணும் அப்படின்ட்டாரு. இப்போ இவன் கன்வின்ஸ் ஆயிட்டான். இவன் கன்வின்ஸ் பண்ண பார்த்தான் அவரை, அவர் இவனை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. இவன் கன்வின்ஸ் ஆயிட்டான். வந்து சொல்றான், என் பேரையே மாற்றிக்கிட்டேன், ஏன்னா இப்போ கர்த்தருடைய திட்டத்துக்கு நான் ரெடி ஆயிட்டேன். உலகம் இதை பைத்தியம் என்று எண்ணக்கூடும், ஆனால் தேவனுடைய பைத்தியம் உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் பெரியதாயிருக்கிறது. பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், 1 கொரிந்தியர் 1:25 சொல்றாரு, தேவனுடைய பைத்தியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய காரியங்கள் சில நேரத்தில் பைத்தியமாய் தோன்றுகிறது நமக்கு. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள், கர்த்தர் சொல்றது, அட பைத்தியக்காரா இதையா நம்புற அப்படின்னு உலகம் சொல்லும், கிறிஸ்தவர்களே சொல்லுவாங்க. அதைத்தான் தேவனுடைய பைத்தியம் என்றாரு. தேவனுடைய காரியங்களை சிலர் பைத்தியம்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க நம்புறத, நீங்க விசுவாசிக்கிறத பைத்தியம்னு சொல்றாங்க இல்லையா? பவுல் சொல்றாரு, தேவனுடைய பைத்தியம் உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் பெரியது, தேவனுடைய பலவீனம் உலகத்தின் பலத்தை காட்டிலும் பெரியதாயிருக்கிறது. டிசைட் பண்ணிட்டான். எல்லாம் நினைச்சிங்க போங்க, பைத்தியக்காரன் நினைச்சிங்க, டென்ட்டு உள்ள போய் சிரிச்சுங்க, என்ன வேணா நிந்திங்க, கலாட்டா பண்ணுங்க, என்ன வேணா பேசுங்க என்னை பற்றி, நான் பைத்தியக்காரன் நினைச்சிங்க.
கிழவனுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சீங்க. ஆனால் இந்த கிழவன் கர்த்தரை நம்ப போகிறேன். இன்னிலிருந்து கர்த்தர் என்னை பெரிய ஜனத்திரளுக்கு தகப்பனாக்குவேன்னு சொல்லிட்டாரு. வயசாயிடுச்சு எனக்கு தெரியுது, ஆனால் அதை காட்டிலும் பெரிய தேவன் ஒருவரை நம்புகிறேன். என் வயசு ஒன்றும் பொருட்டல்ல, என் மனைவிக்கு வயசாயிடுச்சு அது ஒன்றும் பொருட்டல்ல, அது ஒரு பெரிய தடை அல்ல. கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றக்கூடியவர். ஆகவே நான் நம்புகிறேன். நம்புறேன்றது எதில் காட்டுறேன்? இந்த பேரை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன் அப்படின்னு எடுத்து சொந்தமாக்கிட்டான் பேரை. இப்போதான் அற்புதம் நடக்க போகுது. நீங்களும் நானும் இப்படி தேவனுடைய வாக்குத்தத்தத்தை ஓன் பண்ணணும். நான் இதை எடுத்துக்கொள்றேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, வாக்குத்தத்தத்தை பழிச்சு பேசுவாங்க. சிலர் சொல்றதுக்கு ஏன்னா பைபிள் எப்படி சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்கிறது ஒன்று நடக்கிறது ஒண்ணுங்க. இப்படி சொல்லியிருக்குது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு. நான் இத்தனை வருஷமா பிச்சைக்காரனாக தான் இருக்கிறேன். சொல்லி இருக்கிறது வேற, நடக்கிறது வேற இல்லையா? ரியாலிட்டி வேற இல்லையா? இந்த ஆளை விட்டு முதல்ல தூரமாக போகணும், நம்ம கெடுத்து விடுவாங்க. அவங்களோட சேரக்கூடாது. நீங்கள் என்ன சொல்லணும்? கர்த்தர் சொல்லியிருக்காரு மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு. எந்த காரணத்தை கொண்டு நான் தாழ்ச்சி அடைவதே கிடையாது. என் தேவையை சந்திப்பார் சொல்ல சந்திப்பார். இன்னைக்கு பாக்கெட்டில் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு முழு நஷ்டத்தில் இருக்கலாம், இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்கலாம், இன்னைக்கு தோல்வியில் கிடக்கலாம், இன்னைக்கு கீழே கிடக்கலாம், இன்னைக்கு அழிஞ்சு போய் கிடக்கலாம். ஆனால் செத்து போன கர்ப்பத்திலிருந்து, செத்த சரீரத்திலிருந்து ஜனத்திரளை உண்டாக்குகிற தேவன், ஜாதிகளை உண்டாக்குகிற தேவன், ராஜாக்களை எழுப்புகிற தேவன், ஆபிரகாமின் தேவன், அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் சதா காலமும் உள்ள என்னுடைய தேவனாய் அவர் இருக்கிறார். ஹலோ, இருக்கிறீங்களா? சொல்லுங்க, ஆபிரகாமின் தேவன் என்னுடைய தேவன். நான் சின்ன வயசுல இருந்து கேட்டிருக்கேன், ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே ஜெபம் பண்ணுவாங்க. அர்த்தம் தெரியுதான்னு கேளுங்க. அதனால தான் வசனம் ரொம்ப முக்கியம். வெறும் ஜெபம் பண்ணா பத்தாது, வசனம் ரொம்ப முக்கியம். அப்ப ஜெபமும் அர்த்தம் உள்ளதா இருக்கும். ஆபிரகாமின் தேவன் என் வாயிலிருந்து வரும்போதெல்லாம் இதை தான் நினைக்கிறேன் நான். ஆபிரகாமின் தேவன் எப்படிப்பட்ட தேவன்? முடியாதுங்கிறதெல்லாம் சாத்தியமாக்குகிற அற்புதமானவர். அவர் தான் ஆபிரகாமின் தேவன். அப்போ ஆபிரகாமின் தேவனே என் வாயை திறந்து சொல்லும் போதே என் உள்ள என்ன சொல்லுது? முடியாதுன்னு உலகம் சொல்லுது, நடக்காதுன்னு சொல்லுது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு நடக்கும்னு. நான் கர்த்தர் பக்கத்தில் இருக்கிறேன், கர்த்தரை நான் நம்புகிறேன். உலகத்துக்கு அது பைத்தியமாய் தோன்றலாம், ஆனால் உலகத்தின் ஞானத்தை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தை மேலானதாய் இருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். செத்த சரீரமுடையவனை எடுத்து, செத்த கற்பமுடையவளை எடுத்து, திரட்சியான ஜனத்தை ஜாதிகளை உண்டாக்குகிற தேவன், ராஜாக்களை பிறக்க பண்ணுகிறவர். உங்களுடைய நஷ்டத்தை எடுத்து, உங்களுடைய கஷ்டத்தை எடுத்து, உங்கள் தாழ்வான நிலையை எடுத்து, உங்களுடைய தோல்வியை எடுத்து, நீங்கள் படுகிற எல்லா கஷ்டங்களையும் எடுத்து, அதன் மத்தியிலிருந்து விசுவாசத்தை கொண்டு தம்முடைய வல்லமையினால் காரியங்களை மாற்றுவாரா, மாற்ற மாட்டாரா? நான் சொல்லுகிறேன், அவருடைய வாக்குத்தத்தங்களை கொண்டு, அதன் பேரில் நீங்கள் வைக்கிற விசுவாசத்தை கொண்டு உங்கள் சூழ்நிலையில தலைகீழாக மாற்றக்கூடிய தேவன் அவர். இவர்தான் ஆபிரகாமின் தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் என்னுடைய தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், என்றென்றைக்கும் நம்முடைய தேவன் தான் ஆதி தேவன். ஒரு பாட்டு எழுதுனாங்க இல்லையா? அனாதி தேவன் என் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் எனக்கு ஆதாரமே அப்படின்னு சொல்லிட்டு கோரஸில் எப்படி வரும், பத அனுப்பல்லவின்னு நினைக்கிறேன், எப்படி வரும்? இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் எங்கள் தேவன். ஹல்லேலூயா. என்ன அற்புதமான பாட்டு, என்ன அழகா எழுதியிருக்கிறாங்க. இந்த தேவன், இந்த தேவனா எந்த தேவனுங்க? சில ஆளுங்க சொல்ற மாதிரி அந்த தேவன் இல்லை. சில நேரத்தில் செய்வார் இல்லை, அந்த தேவன் இல்லை, இந்த தேவன் சொன்னதை செய்கிற தேவன், அற்புதமான தேவன், அதிசயமான தேவன், முடியாதவெல்லாம் முடியும் ஆக்குகிற தேவன் எங்கள் தேவன். எல்லாரும் எழுந்து நிற்போம். அடுத்த வாரம் தொடர போகிறோம். கரெக்டாக கேளுங்க, கரெக்டாக கேளுங்க. இந்த ஆபிரகாமின் தேவனை வாசிங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா தரவா வாசிங்க, தியானியுங்கள், இந்த சத்தியங்களை சிந்தியுங்கள் இல்லையா? உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து, உங்கள் வாழ்க்கை போராட்டங்களை குறித்து இதன் கண்ணோட்டத்தில் அதெல்லாம் யோசியுங்க, அதை பாருங்க.